Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் கட்டி கொடுக்குறதுனே உங்களுக்கு தெரியலையா? அப்போ இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு சாதம் தாங்க. இதை வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு சாதம் செய்கிறதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது ஒரு 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். சூடேற பிறகு கடுகுளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகுளுந்து நல்லா பொரிஞ்சு வர வெயிட் பண்ணலாம். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பூண்டை இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ஒரு 2 சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கருவேப்பிலை போட்டவொடனே பொரியும், பார்த்து போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட நாம் இப்போ உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்தவொடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இது கூட சாதமும் சேர்த்து கலந்து விட போகிறோம். அதனால் உருளைக்கிழங்குக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம்.
சேர்த்து போட்ட பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயிலேயே வெந்து வரட்டும். உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கிக்கோங்க. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே உருளைக்கிழங்கை வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். உருளைக்கிழங்கு நசுக்கி பார்த்தா இந்த அளவுக்கு நசுங்கி வரணும். அப்போ தான் வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்களும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது வெங்காயம் உருளைக்கிழங்கு கூட நல்லா ஆப்ட் ஆகி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெர்ஜ் பண்ணி விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா ஸ்பைசஸ்லாம் கரிஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களில் யாருக்கு உருளைக்கிழங்கு சாதம்னா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. நம்ம சாதத்தை இதோட ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டோம்னா நம்மளோட உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக சாதத்தை வடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸில் கூட இதை செஞ்சு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான அல்டிமேட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைடிஷ் தேவையே கிடையாது, உருளைக்கிழங்கே போதும். இது கூட கொத்தமல்லி தலையை தூவி அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுட சுட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாத்துக்குமே இது லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.